தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே ஆமென். பாஸ்கா வாரத்தினுடைய கிழமையின் திங்கட்கிழமை தனிலே ஆண்டவரே, உம்முடைய கல்லறையை தேடி வந்த பெண்கள் அச்சத்தோடும் ஆனால் பெரும் மகிழ்ச்சியோடும் அவர்கள் திரும்பி செல்லுகிறார்கள். எங்களுடைய வாழ்விலே நாங்கள் பல்வேறு விதமான அச்ச உணர்வுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு நிலைகளில் எம்மை அச்சத்துக்கு உட்படுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை சந்திக்கிற பொழுது அந்த அச்சமெல்லாம் பெரும் மகிழ்ச்சியாக மாறுகிறது. இந்த பாஸ்கா காலத்தில் இந்த உயிர்ப்பின் அனுபவங்களை நாங்கள் பெறுகிற பொழுது ஆண்டவரே, உம்மோடு நாங்கள் வாழ முற்படுகிற பொழுது, உம்மை சந்திக்கிற பொழுது அந்த அச்ச உணர்வுகள் மகிழ்ச்சியாக மாறுகின்றன. எமக்கும் அந்த அனுபவத்தை தாரும். அந்த பெண்கள் தங்களுடைய அச்ச உணர்வில் இருந்து கடந்து சென்று அதை பெரும் மகிழ்ச்சியாக மாற்றியது போல தெய்வமே, இன்றைய நாள் அந்த கடந்து செல்ல ஒன்றை எமக்கு கிடைக்கப்பெற அருள் தர வேண்டுகிறோம். நாமும் இந்த அச்சத்திலிருந்து பெரும் மகிழ்ச்சிக்கு கடந்து செல்ல அருள் தர வேண்டுகிறோம். பாவத்திலிருந்து வாழ்வுக்கு கடந்து செல்ல அருள் தர வேண்டுகிறோம். மரணத்திலிருந்து ஒரு புதிய வாழ்வுக்கு, நம்பிக்கை தருகிற வாழ்வுக்கு கடந்து செல்ல அருள் தருகிறோம். ஆண்டவரே, தற்கொலை உணர்வோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதியும். குடும்பத்திலே பல்வேறு சிக்கலோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். நோயினால், துன்பத்தினால், கடலினால், வேதனைகளால், பிரிவுகளால், பல்வேறு வித அச்ச உணர்வுகளோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உயிர்த்த தெய்வமே இறைவா, உம்மை நாங்கள் சந்திப்பதன் வழியாக அந்த அச்சத்திலிருந்து பெரும் மகிழ்ச்சியை நாங்கள் அனுபவிக்க வரம் தாரும். எங்களுடைய பாவங்களால் ஏற்பட்ட அச்சம், புற சூழல்களால் ஏற்படுகிற அச்சம், உமக்கு மேலிருப்பவர்கள் மேல் வருகிற அச்சத்திலிருந்து பெரும் மகிழ்ச்சியை அனுபவிக்க அருள் தாரும் ஆண்டவரே. ஆமேன்.